ஆள் மயக்கி பிரியங்கா வாழ்க்கை பறிபோக இதுதான் காரணமா? பயில்வான் ரங்கநாதன் கூறிய பகீர் தகவல். விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா குறித்து மணிமேகலை முன்வைத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து பிரியங்கா பற்றிய பல தகவல்கள் பேசும் பொருளாக மாறியுள்ள நிலையில் பயில்வான் ரங்கநாதன் பிரபல தனியார் யூடியூப் சேனலுக்கு தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சன் மியூசிக் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க துவங்கிய மணிமேகலை பின்னர் மெல்ல மெல்ல சன் மியூசிக் தொலைக்காட்சியிலேயே பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்தார். இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த நடன இயக்குனர் ஹுசைன் என்பவரை குடும்பத்தை மீறி கரம் பிடித்ததால் பெற்றோரின் கோபத்திற்கு ஆளான மணிமேகலை பொருளாதார ரீதியில் சில கஷ்டங்களை சந்தித்த போதிலும் ஹுசைனுடன் தன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக துவங்கினார். மணிமேகலை வாய்ப்புக்காக போராடி வந்தபோது இவருக்கு கை கொடுத்தது விஜய் டிவி தான். விஜய் டிவியில் தன்னுடைய கணவருடன் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மணிமேகலை அடுத்தடுத்து சில நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு திறமையை வெளிப்படுத்தினார். பின்னர் தொகுப்பாளராகவும் மாறிய மணிமேகலையை மிகவும் பிரபலமடைய வைத்தது குக் வித் கோமாளி நிகழ்ச்சிதான். 2019ஆம் ஆண்டில் இருந்து ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சியில் கோமாளிகளில் ஒருவராக கலந்து கொண்டு கலக்கினார் மணிமேகலை. இவருக்கென மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமும் இருந்தது. மணிமேகலையுடன் கோமாளியாக இருந்த சிவாங்கி சமையல் கற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலேயே குக்காக மாறியதால் என்னவோ இவர் திடீரென இனி கோமாளியாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என முடிவெடுத்ததாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில் மணிமேகலை ரக்ஷனுடன் சேர்ந்து தொகுப்பாளராக களமிறங்கினார். தன்னுடைய காமெடியான பேச்சால் அரங்கையே அதிர வைத்த Manimegalai cook with Comali season 5 நிகழ்ச்சியில் போட்டியாளரான பிரியங்காவின் தலையீடு தன்னுடைய ஆங்கரிங்கை அதிகம் பாதித்ததால் செமிஃபைனல் நிகழ்ச்சியில் இருந்து பாதியிலேயே வெளியேறியதோடு மட்டுமின்றி இனி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டேன் என கூறி தனக்கு சுயமரியாதை தான் முக்கியம் என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தார். கடைசியில் இதற்கு காரணம் பிரியங்கா தான் என்பதையும் மணிமேகலை கூறியதை தொடர்ந்து பலர் பிரியங்காவை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்கள். அந்த வகையில் பாடகி சுசித்ரா பிரியங்கா பற்றி பேசிய வீடியோ பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சுசித்ரா பேசியது மற்றும் பிரியங்காவுக்கு நோஸ்கட் கொடுத்தது என பல தகவல்களை கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் பயில்வான் ரங்கநாதன். இந்த சம்பவம் குறித்து மேலோட்டமாக பேசியுள்ள பயில்வான் ரங்கநாதன், சுசித்ரா தன்னுடைய வீடியோவில் பிரியங்கா தன்னுடைய தம்பியின் மனைவி, அவன் கல்யாணம் பண்ணும் போதே அவள் வேண்டாம் என நான் கூறினேன், ஆனால் அப்போது அவன் கேட்கவில்லை, அவனுடைய வாழ்க்கையை கெடுத்தது பிரியங்கா தான் என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஆங்கரை விட ப்ரொடியூசர் என்பது பெரிய பதவி. ஒரு ஆங்கர் ப்ரொடியூசரை திருமணம் செய்து கொண்டு பின்னர் அவரிடம் இருந்து விலகியுள்ளார். சுசித்ராவின் கருத்துப்படி என்ன சொல்கிறார் என்றால், அவள் ஒரு ஆள் மயக்கி, சிரிச்சு சிரிச்சு பேசியே ஒருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு அவர்களை ஆளுமைப்படுத்தி விடுவார்.
ஒருவன் காதலிக்கும் போது எல்லாவற்றையும் விழுந்து விழுந்து செய்வான். காதலியை பத்திரமாக பார்த்து கொள்வான். ஆனால் இதையே ஒரு காரணமாக வைத்து திருமணத்திற்கு பின்பு அவனை அடிமைப்படுத்த நினைத்தார். அப்படி அடிமைப்படுத்த நினைக்கும் போதுதான் பிரியங்காவின் கணவர் அவரிடம் இருந்து விலக முடிவெடுத்தார் அப்படி என சுசித்ரா சொல்லியிருக்காங்க. அதேபோல் பிரியங்காவின் அம்மா கூறும்போதும் அவள் ஒரு தனி டைப்பான பொண்ணுதான், அவளுக்கு இப்போது திருமணம் செய்து கொள்வதில் ஆர்வம் இல்லை என கூறியிருக்கிறார். அதேபோல் அவருக்கு சில நோய்களும் இருக்கிறது, ஆனால் அவை வெளியே தெரியாது என்றும் தெரிவித்துள்ளாராம். பொதுவாக சுசித்ரா எல்லா விஷயங்களிலும் முந்திக் கொண்டு பேசுவார். ஆனால் இது அவருடைய தம்பியின் வாழ்க்கை, பர்சனல் விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. எனவே இந்த விஷயம் குறித்து நாம் பேசும்போது நாம் விசாரிக்க வேண்டியிருக்கிறது. அதேபோல் தன்னுடைய சொந்த தம்பி என அந்த பதிவில் சுசித்ரா கூறவில்லை. தன்னுடைய தம்பி என்று ஏதோ ஒரு முறையில் வரும் சொந்தம் என்றுதான் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய பைல்வான், விஜய் டிவியின் ஆரம்ப கட்டத்தில் இருந்த பாவனா போன்ற தொகுப்பாளிகள் வெளியேறிய போது தொடர்ந்து பேசிய பைல்வானிடம் விஜய் டிவியில் ஆரம்ப கட்டத்தில் இருந்தே பாவனா போன்ற தொகுப்பாளினிகள் வெளியேறிய போதும் பிரியங்காவுக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட வரவேற்பு விஜய் டிவி கொடுக்கிறது என முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பிரியங்காவுக்கு நேயர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை, அதனால்தான் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது என யதார்த்தமான விஷயங்களை பேசியுள்ளார். பிக் பாஸ் இரண்டாவது சீசனில் இருந்தே கமலஹாசனிடம் சில அதிகாரங்கள் பிக் பாஸ் பறித்து கொண்டார் என்பது நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்தாலே தெரியும். அது கமலஹாசனுக்கு ஒரு நெருடலை கொடுத்தது. அந்த ரணம்தான் இனி பிக் பாஸ் நமக்கு வேண்டாம் என ஒரேடியாக 8வது சீசனில் கமலஹாசன் விலகி கொண்டார். அதேபோல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பிரியங்கா கலந்து கொண்ட போது சில விஷயங்களில் நோஸ்கட் வாங்கியதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார் பைல்வான் ரங்கநாதன். இதே போல ஒருமுறை பிரியங்காவின் பேட்டியில் கலந்து கொண்ட போது தனக்கு நேர்ந்த அனுபவம் குறித்தும் பிரியங்காவுக்கு தான் நோஸ்கட் கொடுத்துள்ளேன் என்பதையும் பைல்வான் தெரிவித்தார். பிரியங்காவின் வாழ்க்கை குறித்து வெளிப்படையாக பேசாவிட்டாலும் சுசித்ரா சொல்வது உண்மையாக இருக்கலாம் என்ற கருத்தை ஆணித்தனமாக அடித்து பேசியுள்ளார் பைல்வான் ரங்கநாதன்.